இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர Modi யின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
முதல்வர் Stalin இன் அறிக்கை. பிரதமர் Modi தலைமையிலான மத்திய பாஜக ஆட்சியில் ஏழைகள், சாதாரண பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக முதல்வர் Stalin குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டு மக்கள் ஒவ்வொருவர் வங்கிக் கணக்கிலும் 15 லட்சம் ரூபாய் வரவு வைக்கப்படும் என கூறி ஓட்டு வாங்கியவர்கள் தேர்தலில் வென்ற பின் மக்களுக்கு என்ன செய்தனர்? மத்திய அரசின் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையால் மக்கள் வங்கிகளில் வரிசை கட்டி நிற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. சுருக்கு பையில் இருக்கும் பணத்தையும் பறித்துக் கொள்ளும் ஆட்சியாக மத்திய பாஜக ஆட்சி திகழ்கிறது. வங்கிக் கணக்கில் மினிமம் பேலன்ஸ் இல்லை என கூறி 21,000 கோடி ரூபாய்க்கு மேல் ஏழைகளின் பணத்தை உருவியிருக்கிறார்கள். கார்ப்பரேட்டுகளுக்கு பல லட்சம் கோடி கடன் தள்ளுபடி செய்யப்படுகிறது. கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான வரி 30-இலிருந்து 22% குறைக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் பல லட்சம் கோடி ரூபாய் வரிச் சலுகையாக அறிவித்துவிட்டு ஏழை மக்களிடம் டிஜிட்டல் வழிபறி செய்வதை அனுமதிக்கலாமா? இது ஏழைகளுக்கான அரசு என வாய் கூசாமல் புழுகுகிறார் பிரதமர் Modi என முதல்வர் Stalin எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார்.